இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினுடைய அந்த வேகமான வீரியமான எதிர்க்கட்சியினுடைய பணிகளை பார்த்துதான் இன்றைக்கு அரசியல் சட்டத்தை முடக்காமல் அரசியல் சட்டம் அரசியல் சட்டமாக இருப்பதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைத்த இந்த கூட்டணி. உங்களுக்கு தெரியும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இரண்டு மூன்று பணிகள் இருக்கிறது. வாக்களித்த பெருமக்களாகிய உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய குறைகள், இந்த தொகுதிகளுக்கு என்ன தேவை, பள்ளிக்கூடம் வேணுமா, காலேஜ் வேணுமா, என்ன வேணும்னு செய்ய வேண்டிய வேலை ஒரு வேலை. அப்புறம் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்திலே உங்களின் குரலாக நான் ஒலிக்க வேண்டும். நீலகிரியினுடைய குரலாக மட்டும் ஒலிச்சா போதாது, தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக ஒலிக்க வேண்டும். அதையும் தாண்டி இந்திய நாடாளுமன்றத்தில் எப்போதெல்லாம் அரசியல் சட்டத்திற்கு ஜனநாயகத்திற்கு ஆபத்து வருகிறதோ அவற்றை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய அந்த பணியையும் செய்யணும். இந்த மூன்று பணிகளையும் செய்யக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர். கடந்த காலிலாகட்டும் இந்த காலத்திலாகட்டும் இந்த மூன்று பணிகளையும் ஏற்கனவே நான் ஓரளவிற்கு உங்களுடைய திருப்தி அடைகிற அளவிற்கு செய்திருக்கிறேன். எதிர்காலத்திலும் இன்னும் திறம்பட செய்வேன் என்ற உறுதியை உங்களுக்கு நான் வழங்க கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த பகுதி மக்களும், அது சமூக வாரியாக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தாலும், அல்லது பணியிடத்தில் இருக்கிற தொழிலாளர்கள் இருக்கிறார்களே, தோட்ட தொழிலாளர்கள் இருந்தாலும் சரி, அல்லது வேறு சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தினுடைய எந்த பரி பிரிவினரும் விட்டு போகாமல் இருக்கின்ற அளவிலே ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி இங்கேதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வடபுலத்தில் இருக்கிறவர்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் எப்படி தருகிறீர்கள்? படிக்கின்ற மாணவிகளுக்கு சொன்னீர்களே புதுமை பெண் திட்டம், அந்த ஆயிரம் எப்படி கொடுக்குறீங்க? அதெல்லாம் போக பெண்களுக்கு மட்டும்தானா, எங்களுக்கு இல்லையான்னு நம்முடைய மாணவர்கள் கேட்டார்கள். அதற்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய். நான் கோத்தகிரியில் கூட சொல்லிட்டு வந்தேன். நான்லாம் வந்து காலேஜ் படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னுல மொதல் பத்து தேதியில மணி ஆர்டர் வருமா வருமான்னு பார்த்துட்டு இருக்கணும். வெறும் பத்து ரூபா இருபது ரூபா அன்னைக்கு அவ்வளோதான். பத்து ரூபா இருபது ரூபா மணி ஆர்டர் வருமா பாக்கெட் செலவுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்த காலம். தபால்காரனை தேடிக்கிட்டே இருப்போம், எப்படா வருவான் எப்படா வருவான் பேர் சொல்லுவான்ட்டு. ஆனால் இப்போ நீங்கள் தபால்காரனையும் தேட வேண்டியதில்லை, அப்பா அம்மாவையும் தேட வேண்டியதில்லை. பசங்களுக்கு நேராக ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதி டான் ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிடுறாரு. இப்படி ஒரு அருமையான ஆட்சியை இந்தியாவில் வேற எங்கேயும் பார்க்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சருக்கு இந்த ஆட்சிக்கு துணையாக இருக்க வேண்டும்.